மத்திய அரசு தரப்பிலும் ஒப்புக்கொண்டார்கள். ஆகவே 26ஆம் தேதி அன்று வழக்கு விசாரணை உறுதியாக நடைபெறும் என்று நான் நம்புகிறேன். இதற்கிடையில் இந்துத்துவா சக்திகளும் சனாதன கூட்டமும் RSS பயங்கரவாத கூட்டமும் எப்படி சிந்தனையாளர்களை கர்நாடகத்திலும் மராட்டியத்திலும் படுகொலை செய்தார்களோ அதே போல இம்ரான் ஹபீப் என்கின்ற 93 வயது நிரம்பிய ஆய்வாளர், சிந்தனையாளர், அறிஞர் அவர் உரையாற்றிக் கொண்டிருந்த மண்டபத்துக்குள்ளேயே நுழைந்து அவரை கொடூரமாக தாக்கியிருக்கிறார்கள். அவர் படுகாயமுற்றிருக்கிறார். இதற்கு என்னுடைய பலத்த கண்டனத்தை தெரிவிப்பதோடு இந்த கொடும் செயலிலே ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்வதற்கு டெல்லி மாநிலத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையும் மத்திய அரசுடைய காவல்துறையும் அந்த நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறேன். ஆனால் மத்திய அரசு அந்த நடவடிக்கைக்கு முன்வராது. காரணம், அவர்கள் எல்லை தாண்டி போய்விட்டார்கள். கற்பனை செய்ய முடியாத அக்கிரமங்களை செய்ய துணிந்து விட்டார்கள். இந்திய அரசியல் நிர்ணய சபையில் அதனுடைய டிராப்டிங் கமிட்டி சேர்மனாக இருந்த பாபா சாஹிப் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் வந்தே மாதரம் என்ற பாடலை வங்கத்தைச் சேர்ந்த பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய பாடலை தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்ற வாதத்துக்கு வந்தபோது பெரும்பான்மையான உறுப்பினர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் அதிலே 4 பாராக்கள் இந்து மத கடவுள்களை துவற்றி போற்றி துதித்து வணங்குவதாக இருக்கிறது. இதை கிறிஸ்தவ மக்களோ முஸ்லீம் மக்களோ வேறு யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த 4 பாராவை நீக்குவது மட்டுமல்ல, மற்ற 2 பாராவையும் கூட நாட்டினுடைய தேசிய கீதத்தோடு சேர்த்து பாடுவதற்கு வழிவகை வைக்கக்கூடாது என்று முடிவெடுத்து நிராகரிக்கப்பட்ட ஒன்றை தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி தலைமையிலே இயங்குகின்ற பாரதிய ஜனதா கட்சி கூட்டம் இந்திய நாடாளுமன்றத்தில் மிருகத்தனமான பெரும்பான்மை இருப்பதால் அவர்கள் மக்களவையில் வந்தே மாதரம் முழு பாடலும் அந்த 4 ஸ்டான்சாஸ் 4 பாராக்கள் முழுமையாக நீக்கப்பட வேண்டும் என்று அரசியல் சபையிலே சொல்லியிருந்தாலும் அவற்றையும் சேர்த்து அந்த முழு வந்தே மாதரத்தையும் எல்லா அரசு விழாக்களிலும் கல்லூரி பள்ளிகள் உள்ளிட்ட எல்லா இடங்களிலும் ஜனகணமன தேசிய கீதம் பாடுவதற்கு முன்பு வந்தே மாதரத்தை பாட வேண்டும் என்று நாடாளுமன்ற மக்களவையில் சட்டத்தை நிறைவேற்றினார்கள். கொடுமையிலும் கொடுமை இது. எப்படி பிற மதத்தினர், சிறுபான்மை மற்ற வேறு மதங்களைச் சேர்ந்தவர்கள் இந்து கடவுளை போற்றி வணங்குகிறோம் என்று எப்படி உச்சரிப்பார்கள்? அவர்கள் வந்தே மாதரத்தை கொண்டு வந்தது மட்டுமல்ல, அவர்கள் காந்தியாருடைய படத்தையே கரன்சி நோட்டிலே நீக்குவதற்கு உள்ளுக்குள்ளே அஜெண்டா வைத்திருப்பதாக நான் சந்தேகப்படுகிறேன். அவர்கள் டெல்லி தலைநகரத்தை மாற்றி வாரணாசியை தலைநகராக்க வேண்டும் என்ற ஒரு அந்தரங்க முடிவை செயல்படுத்துவதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரும் விபரீதத்துக்குள்ளே இந்த உபகண்டம் பிரவேசிக்கப் போகிறது. இவற்றையெல்லாம் தங்களிடம் பெரும்பான்மை இருக்கிறது என்பதற்காக அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டு வருவார்களானால் நாட்டின் ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகும். சமய ஒற்றுமையை, மத நல்லிணக்கத்தை சிதைத்து சிறுபான்மை மக்களினுடைய மனங்களை வதைத்து அவர்கள் குரூரமாக அவர்கள் சனாதன கோட்பாட்டை நிலைநாட்ட முயற்சிப்பதால் எதிர் விளைவுகள் கண்டிப்பாக ஏற்படும். For every action there will be a strong reaction. அதுபோல அவர்களுடைய இந்த போக்கு தேர்தலுக்கு பின்னரும் தாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்ற மமதை கொண்டிருக்கிற அவர்கள் முழுக்க முழுக்க இந்துத்துவ கோட்பாடுகளை திணிக்க முயல்கிறார்கள். காந்தியார் பெயரையே அந்த கிராமப்புற வேலை திட்டத்திலே இருந்து நீக்கிறார்கள். கோட்சேக்கு ஒரு பகுதியிலே சிலை எழுப்பினார்கள் ஒரு கூட்டம். கோட்சேயை அவர்கள் முடிந்தால் பாராளுமன்ற மைய மண்டபத்திலேயே பிரிட்டிஷ் சர்க்காரிடம் 2 முறை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து மாத உபகார சம்பளம் வாங்கிய துரோகி சாவர்கர் படத்தை இந்திய நாட்டுடைய நாடாளுமன்ற மைய மண்டபத்திலே திறந்தார்கள். அண்ணல் அம்பேத்கர் படத்தை அவர்கள் திறக்காமல் இருந்தபோது தொடர்ந்து பல வாதங்களிலே நான் வாதாடி போராடி VP Singh தலைமை அமைச்சராக இருந்தபோது இந்த சுவர்கள் என்ன தீட்டுப்பட்டு விடும் என்று அம்பேத்கர் படத்தை வைக்காமல் இருக்கிறீர்களா என்று அவரிடமே கேட்டபோது அவர் பதைபதைத்து போல் உடனடியாக அம்பேத்கர் படத்தை திறக்க நான் ஏற்பாடு செய்கிறேன் என்று நாடாளுமன்றத்திலே வந்து பிரகடனம் செய்த பிறகு அம்பேத்கர் அவர்களுடைய படம் திறக்கப்பட்டது. இந்தியாவிலே சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டுமானால் அறிவாசான் தந்தை பெரியார் படத்தையும் அங்கே திறக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்தேன். அந்த கோரிக்கை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் என்னை பொறுத்தமட்டில் அண்ணல் அம்பேத்கர் படத்தை திறப்பதற்கு நான் குரல் கொடுத்தவர் என்ற முறையில் சாவர்கர் படத்துக்கு இன்றைக்கு குறிப்பிட்ட நாட்களிலே பிரதமர் மற்றவர்கள் போய் பூக்களை தூவுகிற அந்த கொடுமையும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இவற்றை எதிர்த்து திராவிட இயக்க பூமியில் திராவிட சிந்தனையாக்கம் தழைத்து வளர்க்கப்பட்ட திராவிட பூமியில் பெரியார், அண்ணா, அதற்கு முன்பு நாயர் நடேசனார், பிட்டி தியாகராயர் போன்றவர்கள் உறுதியாக அமைத்த அடித்தளத்தில் ரத்தமும் கண்ணீரும் வியர்வையும் சிந்தி எண்ணற்றவர்கள் உயிர் பலியாகி பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கக்கூடிய திராவிட இயக்க பூமியில் திராவிட இயக்கத்தையே நாங்கள் தகர்ப்போம். அதன் ஸ்பியர் ஹெட்டாக, ஈட்டு முனையாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை அடியோடு துடைத்து எறிவோம் என்று நாட்டின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கே வந்து மமதையோடு பேசினார். தமிழர்களை எளிதில் ஏமாற்றி விடலாம் என்று கருதித்தார். மோடி என்ன செய்கிறார் தெரியுமா? பாரதியார் பாட்டுக்கள் ஒன்று இரண்டை, திருக்குறளிலே ஒன்று இரண்டை எடுத்து இந்தியிலே எழுதி வைத்துக் கொண்டு அதை வாசிப்பதன் மூலம் ஏதோ தமிழ்நாட்டுக்கு அவர்கள் தமிழர்களையும் தமிழ்நாட்டை மதிப்பதாக ஒரு வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் அடிமுதல் நுனி வரை தகர்க்கிற அந்த உணர்வோடுதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொண்டிருக்கக்கூடிய இந்த தோழமை தொடர்ந்து எல்லா சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் தொடரும். வருகிற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பெரும்பான்மை பெறும், கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி. அதில் திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும். கூட்டணி ஆட்சி என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போய்விடும். இதைத்தான் நான் தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சியும் நாங்கள் எடுத்த முடிவு 8-9 ஆண்டுகளுக்கு முன்பு, அதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அந்த உறுதியோடு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தோளோடு தோள் நின்று எங்கள் பயணத்தையும் நாங்கள் தொடர்வோம். இந்த கேள்வி இல்லை.
சார், பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தவெக தலைவர் விஜய் மற்றும் நடிகை திரிஷா குறித்து சில அவதூறான கருத்தை பேசியிருந்தாரு.
எனக்கு விஜய்க்கும் திரிஷாவுக்கும் என்னன்னு எனக்கு தெரியாது. நயினார் நாகேந்திரன் சொல்ல போய்தான் அப்படியா இப்படி ஒரு செய்தி இருக்கா அப்படின்னு ஏதாவது பேசிட்டு இருக்காங்க. ஆமா, இந்த நயினார் நாகேந்திரன் ரொம்ப பண்பு. அவர் இப்படி ஒரு இதற்கு சொல்றாருன்னா ஏன் இதுக்காக சொன்னாரு தெரியாது. பொதுவாக தனிப்பட்டவர்களின் வாழ்க்கையை விமர்சிப்பதை நான் தவிர்த்துக் கொள்கிறவன். பொதுவாக அப்படிப்பட்ட விமர்சனங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது என்று நான் நயினார் நாகேந்திரனை கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்து பாத்தீங்கன்னா
அதிமுக பாஜகவுக்கு அடிமைன்றத முதலமைச்சர் ஒவ்வொரு மேடைகள்லயும் பேசிட்டே இருக்காரு, அவதூறு பரப்புறாரு அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு.
உண்மை அவர்களுக்கு சுடுகிறது, அது அவதூறு போல அவர்களுக்கு தோன்றுகிறது. கொத்தடிமை வேலைதானே எடப்பாடி கூட்டம் இதுவரை செய்து வந்திருக்கிறது. அதைத்தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பட்டவர்த்தனமாக சொல்லியிருக்கிறார்.
சார், இப்போ தொடர்ச்சியா காங்கிரஸ் கட்சி கூட்டணி ஆட்சியை வேணும் அப்படிங்கறத எங்க பார்த்தாலும் இப்ப வலியுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இல்லைன்னா.
இல்லாத ஊருக்கு போகாத வழியை காங்கிரஸ் சொல்லிட்டு
மகளிர் உரிமை திட்டம் வந்து அது மட்டுமே வந்து எடுபடாத தேர்தல் வெற்றிக்குன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சொல்லியிருக்கு.
பயந்து போய் எதிர்கட்சி கூட்டம், அதிமுக கூட்டம், முதல்வர் நாற்காலி எனக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்க கூட்டம் ரொம்ப கலங்கி போயிருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய கோடிக்கணக்கான தாய்மார்கள், மகளிர் வாக்குச்சாவடிக்கு போனால் திமுகவுக்கு தான் ஓட்டு போட வேண்டும் என்பதிலே தீர்மானமாக இருக்கிறார்கள். இவங்க ஆத்திரத்துல எரிச்சல்ல அதை விமர்சிக்கிறாங்க.
இல்ல, விமர்சனம் பண்றது காங்கிரஸ்.
காங்கிரஸை சேர்த்தான் சொல்றேன். காங்கிரசுக்கு நிறைய சீட்டு, அது அவங்க உரிமை, நான் கிரிட்டிசைஸ் பண்ணல. நிறைய சீட்டு வேணும், கூட்டணி மந்திரி சபையில இடம் பெறணும்னு அவங்க விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. என்னை பொறுத்த மட்டும் அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க ஜனநாயக உரிமைப்படி அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஸோ அடுத்த பார்த்தீங்கன்னா ஆளுநர் மற்றும் நடிகை குஷ்பு குறித்து வந்து திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசிட்டு இருந்தாரு. அவருக்கு சிறை தண்டனை வழங்கியிருக்காங்க. அது குறித்து கருத்து என்ன?
எனக்கு அதை பற்றி தெரியாதுங்க.
நீதிமன்றம் தண்டனை வழங்கியிருக்கு அவருக்கு.
அதை பற்றி எனக்கு தெரியாததுனால நான் எந்த கமெண்ட்டும் அதை சொல்ல விரும்பல. நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. மத்தியானத்துக்கு மேல எடுத்து வந்தாலும் நான் வந்து உங்களை பார்க்கணும் தான் முடிவு பண்ணி பூரணிகிட்ட சொன்னேன். ப்ரெஸ் இருப்பாங்க, வெயிட் பண்ண மாட்டாங்க. நமக்கு அட்ஜர்ன் பண்ணா கூட நான் போய் ப்ரெஸ்ஸை பார்த்து வந்துடுவோம். நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி.